அழகிய வண்ணமயில் தோகை விரித்து ஆடுதல். மயில்னாலே அழகாக இருக்கும். அதோட நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம கார்கிட்ட ரெண்டு மயில் அழகாக விளையாடி கொண்டு இருக்கிறது. அதோட தோகையை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பர். மயில் அப்படின்னாலே முருகனின் அழகு வாகனம். ஸோ சூப்பராக இருக்குது. நம்ம காருக்கிட்ட வந்து இறை எடுத்துக்கிட்டு இருக்கு. வாவ், அதோட தோகை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போது நம்ம மாடிக்கு பறந்து வந்துருச்சு. அதை நம்ம மாடியில் போய் வீடியோ எடுக்கிறோம். மயில் ஒளியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது.